ஓம் நற்பவி, அனைவருக்கும் நன்மை உண்டாகட்டும். ஓகே, நம்ம இன்னைக்கு டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஏற்கனவே நம்ம வேல்மாறலில் 3 பாடல்களை பார்த்தாச்சு. 64 பாடல்களும் 64 நாட்கள் 6 முறை நம்ம பாராயணம் பண்ணுறதா சொல்லியிருக்கோம். என் கூட சேர்ந்து கண்டிப்பாக நீங்களும் பண்ணுங்கள். இடையில நான்வெஜ் சாப்பிட்டா நான் சொன்ன மாதிரி ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஆரம்பிங்க, அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் தொடர்ந்து பண்ணுங்கள். உங்களை போல் நானும் ஒரு மிராக்களை எதிர்பார்த்து தான் இந்த பாராயணத்தை பண்ணுறேன். கண்டிப்பாக முடிவில் வந்து நீங்கள் என்ன மிராக்கள் உங்களுக்கு நடந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம இப்போ பாடலுக்குள்ளே பாராயணம் பண்ண போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் முறையாக பார்க்குறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kandhan Vazhi அப்படிங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளோட சேனல் பேர் மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஓகே, இப்போ பாராயணம் பண்ணலாமா? பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்னி களத்து முளை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கைமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்னி களத்து முளை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்னி களத்து முளை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்னி களத்து முளை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்னி களத்து முளை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பனைக்கெமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும்னி களத்து முளை தெரிக்க வரம் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் முருகா போற்றி. ஓகே, 6 முறை பண்ணியாச்சு. கொஞ்சம் வீடியோ வந்து வாய்ஸு, ஏன்னா ஸ்பீக்கர் கிடையாது, நான் ஃபோனில் தான் டைரெக்டாக ரெக்கார்ட் பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சீக்கிரமே வாங்கிடுவேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஓம் முருகா போற்றி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். முருகனுடைய அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். எல்லாம் நன்மைக்கே. ஓம் நற்பவி, ஓம் முருகா போற்றி.